எந்த ஒரு விஷயத்தில் இவங்க இறங்குனாலும் அதில் எந்த அளவுக்கு நல்லது இருக்குது, எந்த அளவுக்கு அதில் கெட்டது இருக்குது அப்படின்னு சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்களாம் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலா ராசி என்பர்கள் தான். எதுலேயுமே ரொம்ப சாமர்த்தியத்தனம், நல்ல ஒரு புத்திசாலித்தனம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதை ஒன்றுமே ஒன்றுக்கு ரெண்டு டைம் யோசித்து செயல்படக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். செல்வம் சேர்க்கறதுல இவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். முன்ஜாக்கிரதை ரொம்ப அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையை ரொம்ப ஜாலியாக உற்சாகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. வெளியில் பயணம் போகிறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெளியில் பயணம் போகிறது மட்டும் இல்லை, வெளி இடத்துக்கு எங்கேயாவது போய் தங்குறது, வெளியில் எங்கேயாவது ஆன்மீக ரீதியாக எங்கேயாவது வெளியில் போகிறது, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த துளாராசி என்பர்களுக்கு. நீண்ட ஆயுள் உடையவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. தராசு தான் இவங்களுடைய ராசி சின்னம். அதனாலேயே என்னமோ நீதி நேர்மையை தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் இடர்பாடுகள் இவங்களுக்கு வரும். ஆணாக இருந்தால் பெண்கள் மூலியமாகவும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலியமாகவும் ஏதாவது ஒரு இடர்பாடுகள், பிரச்சனைகள் இவங்களுக்கு அடிக்கடி வரும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். துரோகத்தால் துவண்டு போன நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய குலதெய்வத்தோட அருள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் வருகின்ற நாட்களில். ஏன்னா குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். நீண்ட நாளாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பிரச்சனைகள், உறவுகளால் நிறைய துவண்டு போயிருந்த நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் தான் இந்த காலகட்டத்தில் உங்களை காக்க வரப்போகுது. அதனால் மறக்காமல் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் குரு சுக்கிரன் அற்புதமாக இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும், விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கிறதுனால என்னென்ன நற்பலன்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, எந்தெந்த விஷயம்லாம் இவங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்குது, அசூப பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற 7 நாட்களில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் கோபம் வரும். ஏன்னா கோபத்தை கண்ட்ரோல் படுத்த முடியாது இந்த துளாராசி அன்பர்களுக்கு. ஒரு பஸ்லேயே வரனா கூட திடீர்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். சாதகமற்ற சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். கோபத்தை தூண்டுற மாதிரியே மற்றவர்களுடைய செயல்பாடுகள் இந்த காலகட்டத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கோபத்தை விட கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். எதிர்பாராத திடீர் பணம் வரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விஷயத்துலையுமே ரொம்ப சாமர்த்தியமாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களால் எவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக இந்த துளாராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வள வர முடியும். அடுத்தவங்களுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். உறவுகளால் மற்ற இடங்களில் கூட தேவையில்லாத டென்ஷன், வீண் அலைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு ஏற்படும். தேவையில்லாத வீண் பகையில் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி என்பர்களுக்கு இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் கூட நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதில் கூட சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் டக்குன்னு ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதற்கான ஒரு பலன் உடனே கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அதெல்லாம் டக்குன்னு கிடைக்காம கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அதனால் மனம் வருந்துற மாதிரி சின்ன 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 இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வேகத்தை விட விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பணம் வரத்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக தான் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதை பேசுவதாக இருந்தாலும் பேச்சில் நிதானம் இருக்கணும். அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை பேசிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள், மன வருத்தத்தை விடும். மறுபடியும் மறுபடியும் அதே மனசுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இவங்களை இப்படி கோவப்பட்டு பேசிட்டோமே, தேவையில்லாமல் திட்டிட்டோமே, தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட சண்டை போட்டோமே அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனதில் சின்ன சின்ன இடர்பாடுகள், ஒரு விதமான கஷ்டம் அது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பேசும்போது பேச்சில் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்கள் பேசுகிறத தவிர்க்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு சொத்து வாங்குவதில் சின்ன சின்ன தடைகள் வரும். அதே மாதிரி சக கலைஞர்கிட்ட இருந்து ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படின்னா அந்த உதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்பே கிடையாது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அதே மாதிரி புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சிலர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஆர்டர் கரெக்டான டைமில் கிடைக்காம கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மனம் வருந்துற மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு ஏற்படும்.
அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி தொண்டர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கலை அப்படின்னா பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுறது நல்லது. திடீர் திடீர்னு டென்ஷன் உண்டாகிற மாதிரி உங்களுடைய நண்பர்கள் நடந்துக்குவாங்க. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுங்க. கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா உங்களால் நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. அல்லது சக மாணவர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது நல்லது. தேவையில்லாத டென்ஷன் கொஞ்சம் குறையும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வாக்குவாதம்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் யாரை நம்பியுமே கையெழுத்து போட வேண்டாம். யாருக்காவது அப்படி கையெழுத்து போடுற மாதிரி இருந்துச்சுன்னா மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னோம், உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். யாரெல்லாம் உங்களை ஏமாற்ற போகிறாங்களோ அவங்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வம் காட்டி கொடுக்கும். அதனால் ஒரு கனவு மூலியமாகவோ அல்லது ஒரு காகத்தின் மூலியமாகவோ ஏதாவது ஒரு வெளியில் வந்து அவங்கள நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு காட்டி கொடுப்பாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபடுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் இந்த காலகட்டத்தில் அதிக அன்பை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அன்பை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை எந்த விதத்துலேயும் பாதிக்காதவாறு நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். சகோதரரால் சகோதரியால் இருந்த அந்த நெருக்கடி, தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வேலை செய்கிறவங்க வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இல்லை அப்படின்னா ஒரு சிலர்லாம் கெட்ட பேர் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நிர்வாகத்துக்கிட்ட இருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அது பாராட்டு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு கொஞ்சம் குறைவு தான். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மேலதிகாரிக்கிட்ட சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க.
அப்படி குலதெய்வ கோயிலுக்கு உங்களால் அதை போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அருகில் இருக்கிற மாரியம்மன் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுக்கு இருக்கிற சங்கடங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.